மூணாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மாவுச்சத்து சாப்பிட்றது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இன்சுலின் போட்டால் நான் என்ன வேணால் சாப்பிடலாம். அப்போது இன்சுலின் எடுத்துகிட்டு இருக்கவங்க உணவு கட்டுப்பாட்டில் இருந்தால் மட்டும்தான் அவங்க சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். அது இல்லாமல் அதிகப்படியான மாவுச்சத்தை எடுத்து வாழ்க்கை முறை மாற்றத்தை கடைபிடிக்காமல் இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு சர்க்கரை உயரத்தான் செய்யும். அப்போது இன்சுலின் டோஸை அதிக அதிகரிக்கிறக்கூடிய காரணம் இதுவாகவும் அமையலாம். ஸோ இந்த முதல் சொன்ன மூணு காரணங்களுமே வந்து நம்ம செய்கிற, தெரியாமல் செய்கிற, விழிப்புணர்வு இல்லாத செய்கிற ஒரு சில தவறுகள்னால நடக்குது. அடுத்தது நாலாவது காரணம் பார்த்திங்கன்னா, சில பேர் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக வந்து இன்சுலின் வேண்டான்னு நினைக்கிறவங்க இது கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது வந்து நம்ம ஒரு இருபது யூனிட் கொடுத்துருப்போம், டாக்டர் வந்து இருபது யூனிட் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க வேணும்னுட்டே டோஸை வந்து குறைவாக போட்டு, இந்த மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டு இன்சுலின் போட்டால் பிரச்சனை ஆகும் அதுன்னு யோசிச்சுட்டு டோஸை குறைவாக போட்டுட்டு எனக்கு இன்சு சுகர் ஏறுது, இன்சுலின் எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி சில மால் ப்ராக்டிஸ் பண்ணுறதும் இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் டாக்டர் அது தெரியாமல் டோஸ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. ஆனால் வந்து அவங்க போடுற டோஸ் ரொம்ப குறைவாகவே இருக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம்.